ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே அஞ்சலி பூமி முன்னாடி தான் ரொம்பவே கஷ்டப்படுற மாதிரி தெரியணுன்றதுக்காகவே தனியாகவே வாக்கிங் போயிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க பூமியை இம்ப்ரெஸ் பண்ணணுன்ற ஆர்வத்திலேயே அவங்களோட வயிற்றுல வைக்கிற தலகாணியை மறந்துட்டு போயிடுறாங்க. அதுவே அவங்களுக்கு ரெஜினா கால் பண்ணி சொன்னதுக்கு அப்புறமா தான் தெரிய வருது. ஆனால் ஏற்கனவே தலகாணி வைக்கலன்ற ஷாக்ல இருக்க அஞ்சலிக்கு இன்னுமே ஷாக் கொடுக்குற மாதிரி பூமியும் முத்தழகும் எதிரில் வந்துட்டு இருக்காங்க. அதனால அவங்க கிட்ட இருந்து எப்படியாவது தப்பிக்கணுன்றதுக்காக பக்கத்துல இருக்க கார் பின்னாடி ஒளிஞ்சு நிக்கிறாங்க. ஆனா அந்த பக்கமா கிராஸ் பண்ணி போன பூமியும் யாரோ இங்க வந்த மாதிரி தெரிஞ்சிச்சேன்னு சொல்லிட்டு ஒருவேளை அந்த கார்க்குள்ள யாராவது ஏறி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு பக்கத்துல போயிட்டு கார்க்குள்ள யாராவது இருக்காங்களான்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ஏற்கனவே ரொம்பவே வாக்கிங் போயிட்டு டயர்டா இருக்க முத்தழகோ பூமியை கூப்பிட்டு என்னங்க என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க, எப்படா எனக்கு வீட்டுக்கு போகலான் இருக்கு, எனக்கு ரொம்பவே டயர்டா இருக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இருக்காங்க. ஆனா பூமியோ இல்லைங்க இங்க யாரோ இருக்கிற மாதிரி தெரியுதுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா முத்தழகோ யார் இருந்தா நமக்கு என்னங்க, முதல்ல வாங்கங்க வீட்டுக்கு போகலாம், இப்போ நீங்க மட்டும் வரல நான் இங்கேயே உட்காந்துருவோம் பாத்துக்கங்கன்னு சொல்லிட்டு முத்தழகு அடம்பிடிக்கவும் பூமியும் வேற வழி இல்லாம முத்தழகு கூட்டிட்டு அங்க இருந்து கிளம்பி போறாங்க. உடனே இதை பார்த்து அஞ்சலியுமே ஃபர்ஸ்ட் அவங்க முன்னாடி போறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு போயிட்டு எப்படியாவது இந்த தலகாணியை செட் பண்ணி ஆகணுமே, அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டுக்குள்ள போகும்போது அவங்க கண்டிப்பா நம்மளை பார்க்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ரெஜினா கிட்ட நான் வீட்டுக்கு வர போறேன், அதனால யாருமே வீட்டுல இல்லாம பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு கரெக்டா ரெஜினாவோட உதவியால யாருமே இல்லாதப்போ வீட்டுக்குள்ள போக பாக்குறாங்க. ஆனா கரெக்டா தூரமா பூமி வந்துட்டு இருக்கதை பார்த்து அஞ்சலியோ பதட்டத்துல வேகமா அவங்களோட ரூம்குள்ள ஓடி போறாங்க. ஆனா கரெக்டா அந்த பக்கமா போன சூசையோ அஞ்சலி இப்படி ரொம்பவே வேகமா ரூம்குள்ள ஓடி போனதை பார்த்துட்டு செம்மையா ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க கர்ப்பமா இருக்கும்போது இப்படி ஓடிட்டு இருக்காங்க, ஒருவேளை இவங்க கர்ப்பமாவே இல்லையே என்ன, அது மட்டும் இல்லாம அவங்க ஓடும்போது அவங்களோட வயிறு இருந்த மாதிரி தெரியலையேன்னு சொல்லிட்டு அஞ்சலி அப்படி ரூம்குள்ள போயிட்டு என்னதான் பண்றாங்கன்னு சொல்லிட்டு ஒளிஞ்சு நின்னு கதவு ஓட்ட வழியா பாத்துட்டு இருக்காங்க. ஆனா உள்ள அஞ்சலியோ அவங்களோட வயித்துக்குள்ள தலகாணி வைக்கிறதுக்காக தலகாணி எடுத்து கரெக்டா திரும்ப நின்னு வயித்துக்குள்ள வைக்கிறதுக்காக பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா கரெக்டா அஞ்சலியோட ரூம் பக்கம் போன ரெஜினாவோ சூசை இப்படி யாருக்குமே தெரியாம அஞ்சலியோட ரூம் கதவுக்கு பின்னாடி ஒளிஞ்சு நின்னு ஓட்ட வழியா அஞ்சலி என்ன பண்றான்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்கதை பார்த்துட்டு செம்மையா பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இப்பதானே அஞ்சலி தலகாணி வைக்கிறதுக்காக உள்ள போயிருக்கா, ஒருவேளை அவ மட்டும் கரெக்டா சூசைக்கு தெரியற மாதிரி தலகாணியை வயித்துல வச்சுட்டா அவ்வளவுதான், நம்ம கதையே காலி, நம்ம போட்ட நாடகம் எல்லாமே வீணாயிடும்னு சொல்லிட்டு உடனடியா சூசை கிட்ட போயிட்டு அவங்களோட சட்டையை பிடித்து அவங்களோட கணத்திலே பலார் பலார்னு அரைஞ்சது மட்டும் இல்லாம சூசையை இழுத்துட்டு போயிட்டு இப்பவே இவனுக்கு சரியான முடிவு கட்டியாகணும், ஏன்னா இவன் வேலைக்கார தானே, இவனை ஈஸியா நம்ம நம்ம வழிக்கு கொண்டு வந்துடலாம், இல்லைன்னா ஒரு பயத்தை காட்டியாகணும்னு சொல்லிட்டு ஹால்ல சூசையை நிக்க வச்சு எல்லாரையுமே கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம எல்லாருமே வந்ததுக்கு அப்புறமா மறுபடியுமே அவங்க முன்னாடி வச்சுமே சூசைய கன்னத்திலேயே பல்லார்னு அற விடுறாங்க. அப்போ இதை பார்த்து பதறி போன பூமியோ ஒரு நிமிஷம் இல்லைங்க, எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, சூசானனை எதுக்காக தேவையில்லாம அடிச்சிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி வேலை பண்ற வேலை எல்லாம் வச்சுக்காதீங்க, உங்களுக்கு என்னதான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காங்க. ஆனா ரெஜினாவோ செம்ம திமிரோட பூமி கிட்ட என்னது இந்த வேலைக்காரன் உனக்கு அண்ணனா, ஆமா இப்படி வீட்டு வேலைக்காரங்க எல்லாத்தையுமே வைக்க வேண்டிய இடத்துல வச்சிருந்தா இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு கேடுகெட்ட வேலையை இவன் பண்ணிருக்கவே மாட்டான்னு சொல்லிட்டு கத்துறாங்க. உடனே இதை கேட்ட பேச்சையும் போதும் நிறுத்துங்க, சூசா ஒன்னும் இந்த வீட்டு வேலைக்காரன் கிடையாது, அவன் பொறுத்த வரைக்கும் இந்த குடும்பத்துல ஒருத்தன், அது மட்டும் இல்லாம அவனை அடிக்கிற அதிகாரத்தை உங்களுக்கு யார் கொடுத்தது, நீங்க வெறும் கெஸ்ட் மட்டும் தான், அதுக்கும் மேல இதுக்கப்புறமா அவனை வேலைக்காரன்னு சொல்லிட்டு இழிவா பேசுனீங்க, அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட ரெஜினாவுமே ரொம்பவே கோவத்தோட போயும் போய் இந்த வேலைக்காரனுக்காக என்ன அவமானப்படுத்தி பேசிட்டு இருக்கீங்களான்னு சொல்லிட்டு கத்துறாங்க. உடனே இதை கேட்ட பேச்சையும் மறுபடியும் சொல்லிட்டேன், அவங்கள வேலைக்காரங்கன்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே ரெஜினாவும் ஆமா இவனை வேலைக்காரன்னு சொல்லக்கூடாது, பொறுக்கின்னு தான் சொல்லணும்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட பேச்சையும் அப்படி அவன் என்ன தப்பு பண்ணிட்டான், அவனை இந்த அளவுக்கு மட்டமா பேசுறீங்கன்னு சொல்லிட்டு சூசை கிட்ட சூசை நீ என்ன பண்ணன்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு சூசையும் நான் ஒண்ணுமே பண்ணலமா, எதுக்காக இவங்க என்ன அடிக்கிறாங்கன்னு எனக்கு புரியலமா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ரெஜினாவும் என்ன ஒண்ணுமே பண்ணலையா, அப்பனா அஞ்சலியோட ரூம் கதவுக்கு பின்னாடி ஒளிஞ்சு நின்னு எதுக்காகடா உள்ள நடக்கிறத பாத்துட்டு இருந்தான்னு சொல்லி சொல்ல அதுக்கு சூசையுமே நடந்த விஷயத்த சொல்றதுக்காக போறாங்க. ஆனா பேச்சியோ சூசை மேல இருக்க நம்பிக்கையால சூசெல்லாம் அப்படி பண்ணிருக்க வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ரெஜினாவோ என் பொண்ணு அஞ்சலி உள்ள ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இருந்தா, ஆனா அதை இந்த சூசை ஒளிஞ்சு நின்னு பாத்துட்டு இருக்கா, அதனாலதான் நான் இவ்வளவு கோவப்பட்டு அவனை அடிச்சேன், நான் அடிச்சதுல ஏதாவது தப்பு இருக்கான்னு சொல்லிட்டு அங்க நிக்கிற பாண்டியம்மா கிட்டயும் பூமியோட அப்பா கிட்டயும் பேசிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட பாண்டியம்மாவும் என்னடா சொல்றாங்க இவங்க, சூசை நீ நிஜமாவே அப்படிதான் பண்ணியான்னு சொல்லி கேட்காதுக்கு சூசையும் பேச்சியம்மா கிட்ட அழுதுகிட்டே அம்மா நான் அஞ்சலி அம்மாவோட கதவு பின்னாடி நின்னு உள்ள நடக்கிறத பாத்துட்டு தான் இருந்தேன், ஆனா நான் அதை எதுக்காக பண்ணேன்னு மட்டும் என்கிட்ட கேளுங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ரெஜினாவும் உன்னோட கீழ்த்தனமான புத்தியை பத்தி இப்ப நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம்ல, அது மட்டும் இல்லாம நீங்களே பாத்தீங்கல்ல இவனே குற்றத்தை ஒத்துக்கிட்டான், இதுக்கப்புறமா இவனை இந்த வீட்டுல மறுபடியும் வேலைக்காரனா வச்சுக்க போறீங்களா என்ன, இவனை மாதிரி ஆளுங்களை எல்லாம் போலீஸ்ல பிடிச்சு கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா கையை காலை உடைச்சு வீட்டை விட்டு வெளியே போடணும் அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்காங்க. ஆனா சூசையோ அவங்க எதுக்காக அந்த மாதிரி பாத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு உண்மையை சொல்றதுக்காக போறாங்க. ஆனா ரெஜினாவோ அந்த உண்மையை சொல்ல விடாம சூசைய திட்டிக்கிட்டே இருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையுமே கவனிச்சிட்டு இருக்க முத்தழகோ ஒரு நிமிஷம் இல்லைங்க, சூசண்ணா மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, அவங்க எக்காரணத்தை கொண்டு இந்த மாதிரி ஒரு செயலை செய்யவே மாட்டாங்க, அது மட்டும் இல்லாம யாருக்கும் தெரியாம ஒளிஞ்சு நின்னு பாத்துருக்காங்கன்னா கண்டிப்பா அதுல ஒரு முக்கியமான காரணம் இருக்கும்னு நான் நம்புறேன்னு சொல்லிட்டு சூசண்ணா கிட்ட அண்ணா நீங்க எதுக்காக பாத்தீங்கன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே சூசையுமே ரொம்பவே அழுதுகிட்டே முத்தழகு கிட்டயும் அங்க இருக்கிறவங்க கிட்டயும் இல்லம்மா அஞ்சலி அம்மா திடீர்னு ரூம்குள்ள ரொம்பவே வேகமா ஓடி போன மாதிரி தெரிஞ்சிச்சு, அது மட்டும் இல்லாம அவங்க ஓடி போனதை பார்த்தா அவங்க கர்ப்பமா இல்லாத மாதிரியே தெரிஞ்சிச்சு, அதுக்கும் மேல அவங்களோட வயிறு வேற ரொம்பவே சின்னதா இருந்துச்சு, அது மட்டும் இல்லாம போன உடனேயே ரூம் கதவை பூட்டிக்கிட்டாங்க, அதனாலதான் எனக்கு ரூம்குள்ள போனது அஞ்சலி அம்மாவா இல்ல வேற யாராவதுன்னு ரொம்பவே டவுட் வந்துச்சு, அதுக்கும் மேல நான் அந்த ஓட்ட வழியா பார்க்கும்போது கூட முகத்தை சரியா பார்க்கல, ஆனா ஏதோ தலகாணி மாதிரி ஒன்னு எடுத்து ஏதோ பண்ணிட்டு இருந்தாங்க, ஆனா திரும்பி நின்னு பண்ணதுனால எனக்கு ஒண்ணுமே தெரியலம்மா, அதனாலதான் நான் அது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்தேன், அப்போ கரெக்டா இவங்க வந்து என்னை இப்படி அடிச்சிட்டாங்க, ஆனா நான் நிச்சயமா சொல்றேமா ரூம்குள்ள ரொம்பவே வேகமா ஓடி போனது அந்த அஞ்சலி அம்மா தான், அது மட்டும் இல்லாம கர்ப்பமா இருக்க பொண்ணால அவ்வளவு வேகமா ஓட முடியாதுன்னு நான் உறுதியா சொல்லுவேன், அதனாலதான் என்னோட சந்தேகத்தை தீர்த்துக்கிறதுக்காக நான் இதை பண்ணேன், அதுக்கு மேல உங்களுக்கும் சந்தேகமா இருந்தா நீங்களும் வேணாம் அந்த அஞ்சலி அம்மாவை செக் பண்ணி பாருங்கம்மா, எனக்கு என்னமோ அவங்க கர்ப்பமாவே இல்லையோன்ற சந்தேகம் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட ரெஜினாவும் செம்ம ஷாக் ஆனது மட்டும் இல்லாம நடக்கிற விஷயத்தை தசை திருப்பணுன்ற ஒரே காரணத்துக்காக மறுபடியுமே சூசைக்கிட்ட இவன் உண்மையை மறைக்கிறதுக்காக என்னென்னலாம் பொய் சொல்லிட்டு இருக்கான் பாருங்கன்னு சொல்லிட்டு மறுபடியுமே சூசையை ஓங்கி அறையிறதுக்காக போறாங்க. ஆனா குறுக்க போன பூமியோ அடிக்க வந்த ரெஜினாவோட கையை தடுத்து நிறுத்துறது மட்டும் இல்லாம அஞ்சலி அஞ்சலின்னு சொல்லிட்டு சத்தமா கத்திட்டு இருக்காங்க. அதனால ரெஜினாவும் ரொம்பவே பயத்தோட இருக்காங்க. ஆனா அங்க தலகாணி எல்லாத்தையுமே வயித்துல கரெக்டா செட் பண்ணிட்டு எல்லார் முன்னாடியுமே வந்து நிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க ரூம்குள்ள இருந்து நடந்த விஷயம் எதுவுமே தெரியாததுனாலயும் ரொம்பவே குழப்பத்தோட என்ன பூமி எதுக்காக என்ன கூப்பிட்டேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப பூமியும் அஞ்சலியை பார்த்த உடனேயே சூசு கிட்ட நீங்க ரூம்குள்ள ஓடி போனதா சொன்ன பொண்ணு இதே ட்ரெஸ் தான் போட்டிருந்துச்சான்னு சொல்லி கேட்க அதுக்கு சூசையும் இல்ல தம்பி அந்த பொண்ணு வேற கலர் ட்ரெஸ் போட்டிருந்த மாதிரி தெரிஞ்சிச்சுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே ரெஜினாவும் பாத்தீங்களா இந்த சூசை பேச்சை மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு மறுபடியுமே கோவப்படுறாங்க. ஆனா சூசையும் ரொம்பவே தெளிவா ஒருவேளை அவங்க ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்திருக்கலாம்ல, அதனாலதான் எனக்கு தெரியாம இருக்கு, பேசாம நீங்க அவங்களோட வயிறு செக் பண்ணி பாருங்க, கண்டிப்பா நான் சொல்றது உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சிடும் சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பூமியுமே அங்க நிக்கிற ஸ்வேதாவை பார்த்து ஸ்வேதா நீங்க டாக்டர் தானே, எதுக்கும் அஞ்சலியோட வயிறை ஒரு தடவை செக் பண்ணி பாருங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட ஸ்வேதாவும் பூமி சொல்றாங்கன்னு மட்டும் இல்லாம அவங்களுக்குமே அஞ்சலியோட நடவடிக்கைகளை சந்தேகம் இருக்கனால உடனடியா அஞ்சலியை செக் பண்ணிடலாம், அப்பதான் நம்மளோட சந்தேகமும் தீரும்னு சொல்லிட்டு அஞ்சலியை செக் பண்றதுக்காக அவங்கள பாக்குறதுக்கு பக்கத்துல போயிட்டு இருக்காங்க. ஆனா அப்போ எங்க ஸ்வேதா தன்னோட வயிறை செக் பண்ணிட்டா த கர்ப்பமா இல்லன்ற விஷயம் குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருக்குமே தெரிய வந்துடும் சொல்லிட்டு செம்ம பயத்தோட அஞ்சலி பதறிட்டு இருக்காங்க. அப்போ ரெஜினா அஞ்சலியை காப்பாத்தணுன்றதுக்காக ரொம்பவே சீன் போட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வேலைக்காரனுக்காக சந்தேகப்பட்டு அஞ்சலியை செக் பண்றதுக்காக போறீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே கிடையாதா? அது மட்டும் இல்லாம இந்த வீட்டுல இந்த வேலைக்காரனுக்கு இருக்கிற மதிப்பும் மரியாதையும் கூட என் பொண்ணுக்கு கிடையாதான்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பேச்சுக்கிட்ட இதுதான் உங்களோட குடும்ப கௌரவமா, உங்களோட பையனோட வாரிசை தான் என் பொண்ணு வயித்துல சுமந்துட்டு இருக்கா, ஆனா அவகிட்ட எப்ப பார்த்தாலும் நீங்க அவ கர்ப்பமா இல்ல இல்லன்னு சொல்லிட்டு இது வரைக்குமே சோதனை பண்ணிட்டே இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி நீங்க என்ன சொன்னீங்க, இதுக்கப்புறமா என்னோட பொண்ணு அஞ்சலி கர்ப்பமா இருக்க விஷயத்துல சந்தேகமே பட மாட்டோம், அது மட்டும் இல்லாம சந்தேகப்பட்டு எந்த சோதனையும் பண்ண மாட்டேன்னு தானே சொன்னீங்க, ஆனா இப்ப என்ன உங்களோட வாக்க நீங்களே மீறிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. உடனே பேச்சையுமே என்னோட குடும்பத்துல உறுப்பினரா நாங்க நினைக்கிற சூச மேலேயே இவ்வளவு பெரிய கீழ்த்தனமான பழியை நீங்க போட்டிருக்கீங்க, அந்த பழியில இருந்து சூசைய வெளியே கொண்டு வரணும்னா அவன் சொல்ற மாதிரி அவன் சந்தேகத்தை தீர்த்து வச்சாதான் இந்த வீட்டுல அவனாலையும் சரி எங்களாலையும் சரி கொஞ்சம் மாதிரி மன நிம்மதியோட வாழ முடியும். அது மட்டும் இல்லாம ஸ்வேதா ஒண்ணும் வேற ஒரு ஆள் கிடையாது, அவ ஒரு டாக்டர் தானே, அவ சும்மா வயிறை புடிச்சு சும்மா லைட்டா தொட்டு பார்த்துதான் அஞ்சலியை பத்தி சொல்ல போறா. அது மட்டும் இல்லாம நீங்க உண்மையாவே அஞ்சலி கர்ப்பமா இருந்தா எதுக்காக இந்த விஷயத்துல ஸ்வேதாவை அலோவே பண்ண மாட்டேங்கிறீங்க? ஸ்வேதா ஒரு டாக்டர்ன்றத நீங்க மறந்துட்டீங்களா என்ன? அது மட்டும் இல்லாம இப்போ நாங்க அஞ்சலியை செக் பண்ணி அவங்க கர்ப்பமா இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு சந்தேகப்படுறதா ஒண்ணும் நினைக்க வேண்டாம், சும்மா நார்மலா அஞ்சலியை ஸ்வேதா செக் பண்ற மாதிரி இருந்துட்டு போட்டுமே, அதுல என்ன தப்பு இருக்கு? அது மட்டும் இல்லாம நீங்க இப்படி தேவையில்லாம பயப்படுறத பார்த்தாதான் உங்க மேலயும் உங்க பொண்ணு மேலயும் எனக்கு இன்னுமே சந்தேகம் அதிகமாகுது. அதனால உங்க மேல நாங்க எந்த சந்தேகமும் படக்கூடாதுன்னா ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் அமைதியா இருங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா ரெஜினா போ மனசுக்குள்ளேயே நான் இப்ப மட்டும் அமைதியா இருந்தேன் அவ்வளவுதான், என் பொண்ணோட கதையும் காலி என் கதையும் காலின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு பேசிக்கிட்ட நீங்க உங்க வீட்டு வேலைக்காரனோட கௌரவத்தை பத்தி யோசிக்கிறீங்களே தவிர எங்களோட கௌரவம் அஞ்சலியை எப்படி சந்தேகப்பட்டு செக் பண்ணதுனால போகும்ன்றது உங்களுக்கு ஏன் தெரிய மாட்டேங்குது? அது மட்டும் இல்லாம உங்களுக்கு எங்களை பத்தி கொஞ்சம் கூட கவலை இல்லைன்னு மட்டும் புரியுது, ஆனா நான் என் பொண்ணை பத்தி கவலைப்படுறேன், அதனால அந்த சூச சொல்றான்ற ஒரே காரணத்துக்காக என்னோட பொண்ணு அஞ்சலியை செக் பண்ண நான் விடவே போறதில்லைன்னு சொல்லிட்டு அஞ்சலி ஸ்வேதா செக்கே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய தகராறு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அப்போ ரெஜினாவும் அஞ்சலி இப்படி பண்றதை பார்த்த பூமியோ, அம்மா உங்களுக்கு இப்ப கூட இவங்க பண்றதுல அவங்க மேல சந்தேகமே வரலையா, சும்மா ஸ்வேதா அவங்களோட வயித்தை பிடிச்சு செக் கூட பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னா கண்டிப்பா இவங்க ஏதோ ஒரு பெரிய உண்மையை மறைக்கிறாங்கன்றது உங்களுக்கு கூடவா புரியல இப்போ அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே பேச்சையும் நடக்கிற எல்லா விஷயத்தையுமே பார்த்துட்டு ரெஜினா மேலையும் அஞ்சலி மேலையும் சந்தேகப்படவே ஆரம்பிச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பேச்சோட முடிவு இதுதான், ஸ்வேதா இன்னைக்கு அஞ்சலி செக் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு முடிவா சொல்லிடுறாங்க. இதனால ஸ்வேதாவும் அஞ்சலி செக் பண்றதுக்காக போறாங்க. அஞ்சலியும் செம்ம பயத்தோட நின்னுட்டு இருக்காங்க. ரெஜினாவும் என்ன பண்றதுனே தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? அடுத்து ஸ்வேதா அஞ்சலியை நிஜமாவே செக் பண்ணி உண்மையை எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சு எல்லார் முன்னாடியுமே போட்டு உடைச்சிருவாங்களா? அப்படி இல்லைன்னா மறுபடியும் ரெஜினா ஏதாவது பேசி அஞ்சலியை இந்த விஷயத்துல இருந்து காப்பாத்திடுவாங்களா? அடுத்து ரெஜினா என்னதான் பண்ண போறாங்க? அது மட்டும் இல்லாம அஞ்சலியோட உண்மை வெளியே வரப்போதா என்ன? அஞ்சலி மாட்டிக்க போறாங்களா இல்லையான்ற விஷயத்தை எல்லாத்தையுமே அடுத்த வீடியோல பார்க்கலாம்.